இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்று நபியவர்களால் அழைக்கப்பட்ட சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஐநூற்றி எண்பத்தி மூணாம் ஆண்டு மக்கா நகரில் குரேஷி குலத்தில் பனு நஜ்ஜார் கிளையில் இவர்கள் பிறந்தார்கள். நபியவர்களுடைய வருகைக்கு முன்பே நேர்மை மற்றும் துணிச்சலுக்காக மக்கள் மத்தியில் அறியப்பட்டிருந்தார்கள். இஸ்லாத்துக்கான அனைத்து போர்களிலும் இவர்கள் பங்கேற்றினார்கள். பத்ரு போர்க்களத்தில் நபியவர்கள் இவரை முன்வரிசையில் நிறுத்தினார்கள். நபியவர்கள் இவருக்கு குறிப்பிட்ட பொறுப்புகளை ஒப்படைத்தார்கள். அவை முஸ்லிம்களிடையே ஏற்படும் பிரச்சினைகளை தீர்த்தல், நகர பாதுகாப்பை மேற்பார்வையிடுதல், சிறிய படைப்பிரிவுகளை வழிநடத்துதல் என்பவையாகும். தனது ஐம்பத்தாறாவது வயதில் ஹிஜ்ரி பதினெட்டில் சிரியாவில் ஏற்பட்ட கொள்ளை நோய் காரணமாக இவ்வுலகத்தை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் சுவர்க்கம் வாக்களிக்கப்பட்ட தலைவர் தளபதி அபு உபைதா இப்னு அல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அவர்களுடன் இரண்டு விதங்களில் சகோதரரான, இஸ்லாத்தின் இரண்டு ஹிஜ்ரத்துகளிலும் கலந்து கொண்ட, இஸ்லாத்தின் இரண்டு போர்களில் கலந்து கொண்ட ஒரு சஹாபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அபூ சலமா இப்னு அப்துல் அசத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் அறுநூத்தி இரண்டாம் ஆண்டு பனு மக்சூம் குலத்தில் பிறந்தார்கள். இவர்களும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பால்குடி சகோதரர்களாவார்கள். நபி அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைத்த உடனேயே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் ஹிந்த் பின் அபி உமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்று அறியப்பட்டார்கள். இந்த தம்பதிகளுக்கு சலமா, உமர், துர்ரா, ஜெய்னப் ஆகிய குழந்தைகள் பிறந்தன. இந்த துன்புறுத்தல்கள் எல்லை கடக்கவே அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய நபி அவர்கள் அனுமதியளித்தார்கள். குரேஷியர்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. இதனால் இவர்கள் மக்காவுக்கு திரும்பி வந்தார்கள். ஆனால் அது உண்மையாக இருக்கவில்லை. துன்புறுத்தல்கள் இன்னும் அதிகரித்தன. அப்போது நபியவர்கள் அனைவரையும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்டார்கள். குரேஷியர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் குழந்தைகளையும் ஹிஜ்ரத் செய்ய அனுமதிக்கவில்லை. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திரமே ஹிஜ்ரத் செய்தார்கள். ஒரு வருடங்களுக்கு பிறகே இந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்தார்கள். இது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு நெகிழ்வான தருணங்களில் ஒன்றாகும். இஸ்லாத்துக்காக பத்ர், உஹத் போர்களில் கலந்து கொண்டார்கள். உஹது போரின் போது பயங்கரமாக தாக்கப்பட்டார்கள்.
அந்த காயம் மோசமடைந்த போது நபியவர்கள் அவர்களை பார்க்க வந்தார்கள். அவர்களுக்கு அருகில் இருந்து துஆ செய்தார்கள். இறைவா, அபூ சலமாவை மன்னிப்பாயாக, அவரை நேர்வழி பெற்றவர்களில் ஆக்குவாயாக, அவருடைய குடும்பத்தினருக்கு உதவி செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் பின் நபியவர்களே தனது கரங்களால் அவர்களுடைய கண்களை மூடிவிட்டார்கள். பின்னர் கூறினார்கள், ஆத்மா எடுக்கப்படும் போது கண்கள் அதனை பின்தொடர்கின்றன என்று. இதுதான் நம்பிக்கை, தியாகம், காதல், வீரம் என்பவை கலந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். இஸ்லாத்துக்காக வழங்கப்பட்ட முதல் வீட்டுக்கான சொந்தக்காரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அல் அர்கம் இப்னு அபில் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்காவில் பனூ மக்சூம் குலத்தில் பிறந்தார்கள். நபியவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைத்த உடனேயே ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது இவர்களுக்கு வெறும் பதினேழு வயது மட்டும்தான். இஸ்லாத்தின் அழைப்பு இரகசியமாக இருந்த காலம். குரேஷியர்களுடைய துன்புறுத்தல்கள் அதிகரித்து கொண்டே சென்றன. இஸ்லாத்தை கற்பிக்கவும் அல் குர்ஆன் ஓதவும் ஆரம்ப கால முஸ்லிம்களை ஒன்று திரட்டவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் தேவைப்பட்டது. இவற்றுக்காக தனது வீட்டை பாவிக்கும்படி அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை கேட்டுக்கொண்டார்கள். இவர்களுடைய வீடு சஃபா மலை அடிவாரத்தில் இருந்ததால் பாதுகாப்பான இடமாக இருந்தது. இந்த வீடு தாருல் அர்கம் என்று அறியப்பட்டது. இஸ்லாத்தின் ஆரம்ப மூன்று வருட கால தாவா பணியும் இந்த வீட்டில் இருந்துதான் நடைபெற்றது. இந்த வீட்டுக்குள் தான் இஸ்லாத்தின் முன்னணி சஹாபாக்கள் பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது. இதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடங்குவர். அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்முல் அர்கம் பின்த் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. உஸ்மான், அப்துல்லா, உம்முல் அர்கம். இவர்களுடைய மகன் அப்துல்லா பின்னாட்களில் நபியவர்களின் எழுத்தாளராக கடமையாற்றினார்கள். இவர்கள் நபியவர்களுடன் அனைத்து போர்களிலும் கலந்து கொண்டார்கள். நபியவர்களின் மரணத்துக்கு பின்னர் மதீனாவில் இவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். தனது எண்பதாவது வயதில் ஹிஜ்ரி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் நம்பிக்கை, வீரம், தியாகம் என்பவை கலந்த அல் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மதீனாவின் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்ட முதல் சஹாபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பெயர்தான் உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்காவில் ஐநூத்தி எண்பதாவது வருடம் பனு ஆமிர் கிளையில் பிறந்தார்கள். உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகப்பற்றற்ற ஒரு ஜாஹிதான சஹாபியாக இருந்தார்கள். செல்வத்தை விட ஈமானையும் சுகத்தை விட இஸ்லாத்தையும் விரும்பினார்கள். இஸ்லாத்தின் அழைப்பு இவர்களை ஏற்ற உடனேயே தயக்கமின்றி அதனை ஏற்றுக்கொண்டார்கள். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்ற வரிசையில் இடம் பிடித்து கொண்டார்கள். மக்காவில் குரேஷியர்களின் துன்புறுத்தல்கள் தீவிரமடைந்த போது மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். இவர்களால் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. அறுநூத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஹிஜ்ரி மூன்றில் நோய்வாய்ப்பட்டார்கள். இது அவர்களுடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்தது. இவர்களுடைய ஜனாசா தொழுகையை நபி அவர்கள் தொழுவித்தார்கள். பின்பு கூறினார்கள், உஸ்மான் இப்னு மழ்ஊன் ஷஹீதுக்குரிய நன்மைகளை பெற்றுவிட்டார் என்று. மதீனாவின் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்ட முதல் சஹாபி இவர்கள்தான். இவர்களால் இஸ்லாத்தின் போர்களில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் உறுதியுடன் செயலாற்றினார்கள். இதுதான் நம்பிக்கை, எளிமை, தியாகம், பொறுமை என்பவை கலந்த உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியவர்களுடைய குடும்பத்தில் முதலாவது ஷஹீதான, இஸ்லாத்துக்கான ஒரு யுத்தத்தில் முதலாவது ஷஹீதான ஒரு சஹாபியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உபைதா பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ஐநூற்றி அறுபதாம் ஆண்டு மக்காவில் பனு முத்தலிப் குலத்தில் பிறந்தார்கள். நபியவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைத்த உடனேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது இவர்களுக்கு வயது ஐம்பது இருக்கும். இவர் குரேஷி குலத்தில் உயர்குடி என்பதால் மற்ற சஹாபாக்களைப் போல இவர் மீது கை வைக்கும் தைரியம் எந்த குறைஷிகளுக்கும் வரவில்லை. ஆனால் எவ்வாறெல்லாம் சமூக அழுத்தங்கள் கொடுக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் நிந்தனை செய்தார்கள். நபியவர்கள் அனைத்து சஹாபாக்களையும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்ட போது எந்தவித தயக்கமும் இன்றி தனது வீடு, வாசல், சொத்து, சுகம், குடும்ப செல்வாக்கு, பரம்பரை புகழ் என எல்லாவற்றையும் துறந்து ஒரு சாதாரண மனிதனாக மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். சத்தியத்தை காக்க மக்காவில் தியாகத்தை கையில் எடுத்த சஹாபாக்கள் மதீனாவில் வாள்களை எடுக்க வேண்டிய தேவை வந்தது. வரலாற்றால் என்றும் மறக்க முடியாத அந்த நாள் பத்ரு போர். யுத்தத்துக்கு முன்பாக ஒற்றைக்கொற்றை வாள்வீச்சுக்காக உதுபா, ஷெய்பா, வலீத் ஆகியோர் குறைஷி தரப்பில் முன்வந்தார்கள்.
அப்போது நபியவர்கள் தனது தோழர்களை பார்த்து, ஹாஷிம் குடும்பத்தின் மக்களே, எழுந்திருங்கள் என்று கூறினார். முஸ்லிம் படையில் இருந்து உபைதா, ஹம்சா, அலி ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் ஆகியோர் முன்வந்தார்கள். வாள்வீச்சு ஆரம்பமானது. உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதுபாவை எதிர்கொண்டார்கள். இருவர்களும் காயமடைந்து வீழ்ந்தார்கள். உதுபா உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்கும் முன் மற்ற இரண்டு சஹாபாக்களும் முன்வந்து எதிரியை வீழ்த்தினார்கள். உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி நபியவர்களிடம் கொண்டு வந்தார்கள். அப்போது நபியவர்கள் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையை தனது மடியில் வைத்து கண்ணீர் சிந்தியவாறே கூறினார்கள், அல்லாஹ் உங்கள் மீது கருணை புரிவானாக, நீங்கள்தான் எனது குடும்பத்தில் முதலாவது ஷஹீத் என்றார்கள். இந்நிலையிலேயே உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வுலகத்தை விட்டும் பிரிந்தார்கள். பத்ர் யுத்தத்துக்கு பின் பத்ர் மைதானத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் வீரம், தியாகம், எளிமை என்பவை கலந்த உபைதா பின் அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியவர்களுடைய வருகைக்கு முன்பே தௌஹீதின் ஒளியில் பிறந்த இஸ்லாத்தின் முதலாவது உளவாளி அந்த சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஸெய்த் இப்ன் ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்காவில் அறுநூறாம் ஆண்டு குறைஷி குலத்தில் பனு அதி கிளையில் பிறந்தார்கள். இவருடைய தந்தை ஸெய்த் இஸ்லாத்துக்கு முன் தன் சமூகத்தாரிடையே இவ்வாறு கூறியவர்: குறைஷிகளே, என்னை தவிர எவரும் குறைஷிகளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றவில்லை என்று. ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய தந்தையைப் போலவே சிலைகளை விட்டு விலகியும் அவற்றுக்கு படைக்கப்பட்ட இறைச்சியை உண்ணாமலும் வளர்ந்தார்கள். இவர்களுடைய வாழ்நாளில் இவர்கள் ஒருபோதும் சிலைகளை வணங்கியதே இல்லை. இவர்களுடைய மனைவி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தை இஸ்லாத்தை நோக்கி அல்லாஹ் விரிவாக்கினான். நபியவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்ட போது இவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத்துக்கு பின் இரண்டாம் ஆண்டு பத்ரு போருக்கான தருணம் நெருங்கியது. நபியவர்கள் ஸெய்த் மற்றும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை வடக்கே அனுப்பி குறைஷியர்களின் நடமாட்டங்களை கண்காணிக்கும் பணியில் ஈடுபடுத்தினார்கள். இதுதான் இஸ்லாத்தின் முதல் உளவுப் பணி நியமனம்.
இருவரும் திரும்பி வந்த நேரத்தில் பத்ர் போர் முடிந்துவிட்டிருந்தது. ஆனால் நபியவர்கள் கூறினார்கள், பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களின் நன்மை மற்றும் பங்கு ஆகிய இரண்டும் இவ்விருவருக்கும் கிடைக்கும் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவான போது இவர்களை தமாஸ்கஸின் ஆளுநராக நியமித்தார்கள். ஆனால் ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆளுநர் பதவியை விரும்பவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஞானத்தையும் அறிவையும் அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை ஷூரா குழுவில் சேர்த்தார்கள். ஒருமுறை நபி அவர்கள் பத்து சஹாபாக்களின் பெயரை தொடர்ந்தும் கூறினார்கள். அவர்கள் அனைவரும் சுவர்க்கவாசிகள் என்றார்கள். அதில் இவர்களுடைய பேரும் இடம்பெற்றிருந்தது. இவர்களுடைய பின்னாட்களில் மதீனாவின் அருகில் ஒரு பள்ளத்தாக்கில் அமைதியாக வாழ்ந்தார்கள். தனது எழுபதாவது வயதில் ஹிஜ்ரி ஐம்பத்தொன்னில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் நம்பிக்கை, தியாகம், எளிமை, வீரம் என்பவை கலந்த ஸெய்த் பின் ஸெய்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கைச் சுருக்கம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னரே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர்களுடைய சகோதரியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பேருதான் ஃபாத்திமா பின்த் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் குரேஷி குலத்தில் பனு அதி கிளையில் பிறந்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்தார்கள். இவர்களுடைய கணவன் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போதே இவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் இஸ்லாத்தில் நுழைந்த முதன்மையான குடும்பங்களின் பட்டியலில் இவர்களும் சேர்ந்து கொண்டார்கள். மக்காவில் அப்போது நிலவிய ஆபத்தான சூழ்நிலையில் முஸ்லிம்கள் அவமானம், சமூக ஒதுக்கம், சித்திரவதை என்பவற்றை அனுபவித்த சூழ்நிலையில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தில் உறுதியாக இருந்தார்கள். குறிப்பாக அவர்களுடைய சொந்த சகோதரன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்து இஸ்லாத்தை பாதுகாப்பதே பெரும் சிரமமாகி போனது. இப்படி குடும்ப அழுத்தங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் ஒருபோதும் தளரவில்லை. இந்த தம்பதிகளுக்கு அப்துர் ரஹ்மான், ஜெயித் என்ற இரண்டு குழந்தைகள் பிறந்தன. சதகா, தொழுகை, ஹிஜ்ரத்துக்கான தயாரிப்பு போன்ற அமல்களில் தனது முழு அர்ப்பணிப்பையும் செலுத்தினார்கள். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவேசத்துடன் இவர்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். இவர்களுடைய கணவன் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்கி இஸ்லாத்தை விட்டுவிடும்படி கர்ஜித்தார்கள். ஆண்களையே பணிய வைத்துவிடும் பலம் கம்பீரம் கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்த்து நின்றார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தீரமும் உறுதியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கல் நெஞ்சை கரைக்க துவங்கின. நபியவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய கட்டளையிட்ட போது தனது கணவருடன் சேர்ந்து இவர்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஈமானுள்ள மனைவியாக, வழிகாட்டும் தாயாக தனது பொறுப்புகளை செவ்வனே நிறைவேற்றினார்கள். இஸ்லாமிய வழிகாட்டலில் குழந்தைகளை வளர்த்தெடுத்தார்கள். இதுதான் ஈமான், தியாகம், உறுதி, பொறுப்புணர்வு என்பவை கலந்த ஃபாத்திமா பின்த் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வரலாற்றிலேயே தந்தை மகன் என்று இரண்டு ஹலீஃபாக்களை உடைய இரண்டு மேலாடைகளின் சொந்தக்காரர் என்று அறியப்பட்ட ஒரு சஹாபி பெண்மணியை உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் மக்காவில் ஐநூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு பனு தைம் கிளையில் பிறந்தார்கள். தனது தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே இவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரத்துக்கு ஒரு ஆண்டுக்கு முன் இவர்களுக்கும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மக்காவில் திருமணம் நடந்தேறியது. அப்போதுதான் ஹிஜ்ரத்துக்கான இறை கட்டளை நபியவர்களுக்கு இறங்கியது. நபியவர்கள் ஹிஜ்ரத்து செய்ய தனது பயணத்தோழராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள். மக்காவிலிருந்து வெளியேறி சௌர் குகையில் மூன்று நாட்கள் தங்கியிருந்தார்கள். அவ்விருவருக்கும் உணவுக்கான பொறுப்பு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்தது. இரவு நேரத்தில் கூரிய கற்களை கொண்ட பகுதி வழியாக சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று உணவை வழங்க வேண்டியிருந்தது. மட்டுமல்ல, அப்போது அவர்கள் பிரசவமான நிலையில் இருந்தார்கள். கோபத்துடன் வந்த அபூஜஹில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி விசாரித்தார்கள். பதில் கிடைக்கவில்லை என்பதால் தாக்கப்பட்டார்கள். அன்று அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மௌனம் நபியவர்களின் பாதுகாப்பாக செயல்பட்டது. ஹிஜ்ரத்துக்கு பின் மதீனாவில் பிறந்த குழந்தை இவர்களுடையதுதான். அந்த குழந்தைக்கு நபியவர்கள் அப்துல்லாஹ் என்று பெயர் வைத்து தஹ்னீக் செய்தார்கள். மதீனாவில் பிறந்த இந்த குழந்தையால் முஸ்லிம்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனென்றால் முஸ்லிம்களால் இனி ஒருபோதும் குழந்தைகள் பெற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் சபிக்கப்பட்டு விட்டார்கள் என்று குரேஷியர்கள் அவதூறு பரப்பியிருந்தார்கள். ஆண்டுகள் பல கடந்தன. இஸ்லாம் அதன் உச்சத்தை தொட்டு சரிவை நோக்கி சென்று கொண்டிருந்தது.
உள்நாட்டில் பல யுத்தங்கள் தோன்றின. அப்போதுதான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் வளர்க்கப்பட்ட குழந்தை, நபியவர்களால் தஹனீக் செய்யப்பட்ட குழந்தை அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவை மையமாக கொண்டு ஒன்பது வருடங்கள் ஆட்சி புரிந்தார்கள். ஹஜ்ஜாஜால் ஷஹீதாக்கப்பட்டார்கள். மகனை கொன்றுவிட்டு தாயாரிடம் ஹஜ்ஜாஜ் கூறினான், உனது மகனை நான் என்ன செய்தேன் என்று பார்த்தாயா என்று. அதற்கு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்தார்கள், நீ அவனுடைய இம்மை வாழ்க்கையை கெடுத்திருக்கலாம், ஆனால் அவன் உன்னுடைய மறுமை வாழ்க்கையை கெடுத்துவிட்டானே என்று. ஹிஜ்ரி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தனது நூறாவது வயதில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். இதுதான் அஸ்மா பின்த் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அரபு குலங்களை பற்றி நன்கு அறிந்த, நிர்வாகத்துறையில் தேர்ச்சி பெற்ற தளபதி பத்ரு சஹாபி அவர் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பெயருதான் குதாமா இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு மக்கா நகரில் பனு மக்சூம் கிளையில் இவர்கள் பிறந்தார்கள். இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலங்களிலேயே ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுக்கும் ஹிந்த் பின் அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்றது. இஸ்லாத்துக்காக அபிசீனியா, மதீனா ஆகிய இரண்டு இடங்களுக்கும் ஹிஜ்ரத் செய்த நபர்களுள் இவரும் ஒருவர். இவர்கள் இஸ்லாத்துக்காக அனைத்து போர்களிலும் பங்காற்றினார்கள். ஒருமுறை நபி அவர்கள் இவர்களையும் இவர்களுடைய சகோதரர்களையும் பாராட்டினார்கள். உறுதி மற்றும் நம்பிக்கைக்கு பாத்திரமான மக்கள் என்றார்கள். நபி அவர்களுடைய காலத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நிர்வாக ஆலோசகராக பணியாற்றினார்கள். ரிலா போர்களின் போது இராணுவத்துக்கான படைத்திட்டங்களை வகுத்தார்கள். நிர்வாக வழிகாட்டுதல், குடியேற்றங்கள் சம்பந்தமான நடவடிக்கைகள், குலத்தகராறுகளை தீர்த்தல், வள ஒதுக்கீடுகளை கவனித்தல் போன்ற பணிகளை திறம்பட நிறைவேற்றினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை பஹ்ரைனின் ஆளுநராக நியமித்தார்கள். நீதியாக ஆட்சி நடத்தினார்கள். சட்டத்தை உறுதிப்படுத்தினார்கள். நிர்வாக ஒழுங்கை பேணினார்கள். இவர்கள் மீது மது அருந்துதல் பழி சுமத்தப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இதன்பின் தனது பதவியிலிருந்து விலகினார்கள். அரசியலில் இருந்து தன்னை தனிமைப்படுத்தி பக்தியில் கவனம் செலுத்தினார்கள். இவர் செய்த ஒரு தவறால் இஸ்லாத்துக்காக இவர்கள் செய்த பல தியாகங்களை சஹாபாக்கள் மறந்துவிடவில்லை. குற்றம் சுமத்தப்பட்டது, நிரூபிக்கப்பட்டதால் தண்டனை வழங்கப்பட்டது. தலைப்பு அத்துடன் முடிந்தது. இது சஹாபாக்களின் நன்னடத்தைகளுள் ஒன்றாகும். ஹிஜ்ரி முப்பத்தாறாம் ஆண்டு மதீனாவில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இதுதான் குதாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றுக்கொண்ட நாற்பது சஹாபாக்களுள் ஒருவர், எந்த ஒரு புகழ் வெளிச்சத்தையும் விரும்பாத இயல்பான ஒரு சஹாபி. அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அப்துல்லாஹ் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் மக்காவில் குறைஷி குலத்தில் பனு ஜமஹ் கிளையில் பிறந்தார்கள். இவர்கள் உஸ்மான் இப்னு மல்ஊன், குதாமா இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களின் சகோதரர்களாவார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி ஜைனப் பின்த் மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய சகோதரிதான். நபி அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி அழைத்த உடனேயே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்திக் கொண்டவர்கள் என்ற வரிசையில் இடம் பிடித்து கொண்டார்கள். குறைஷியர்களால் துன்புறுத்தல்களை எதிர்கொண்டார்கள். இதனால் அபிசீனியா நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். அபிசீனியாவின் நஜாஷி அரசு முஸ்லிம்கள் தனிப்பட்ட இஸ்லாத்தை பின்பற்ற பாதுகாப்பான இடமாக அமைந்தது. நபி அவர்கள் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த பிறகு இவர்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தார்கள். இதனால் இரண்டு ஹிஜ்ரத்துக்கள் செய்தவர்களின் பட்டியலில் இவர்கள் இடம் பிடித்து கொண்டார்கள். அப்போது நபி அவர்கள் மக்காவை துறந்து வந்த சஹாபாக்களையும் மதீனாவின் பூர்வீக சஹாபாக்களையும் ஒன்று சேர்த்து சகோதரத்துவ முறையை நிறுவினார்கள். இத்தருணத்தில் தான் நபி அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுக்கு மற்றொரு முஸ்லிம் சகோதரன் தனது சகோதரனுக்கு அநியாயம் செய்யவும் கூடாது, கவனிக்காமல் விட்டுவிடவும் கூடாது என்று. இவர்கள் சஹல் பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சகோதரராக இணைக்கப்பட்டார்கள். இது முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒரு சமூகத்தை உருவாக்க உதவியது. இவர்கள் நபியவர்களுடைய காலத்தில் நடந்த பத்ர், உஹத், ஹந்தக் ஆகிய யுத்தங்களில் கலந்து கொண்டார்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதன்மையான நபராக இருந்தும் இவர்களை பற்றி அநேகமான ஆதாரபூர்வமான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை. இவர்கள் நினைத்திருந்தால் இஸ்லாத்தின் எந்த ஒரு தலைமை பதவியையும் இலகுவாக பெற்றிருக்க முடியும். ஆனாலும் உலக வெளிச்சத்தை விட இறை நாட்டத்தையே தேர்ந்தெடுத்தார்கள். நபியவர்களுடைய மரணத்துக்கு பின் வரலாறு இவர்களை பின்தொடரவில்லை. இதுதான் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் பத்ரு சஹாபி அப்துல்லா இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.